ராஜராஜேஸ்வரி சர்வ பரிபூரணி அரணிதாயணி.
ஸ்ரீராஜேஸ்வரி சர்வ பரிபூரணி. மூன்று கண்ணனோடு மேக வண்ணனோடு அவருக்கும் காவல் தெய்வமா.
வானம் யாவும் மேவும் அருளென நிதம் தனது பதம் பணிய உதவிடும் ஸ்ரீ
ஸ்ரீராஜராஜேஸ்வரி தரணி.
உயிரினங்களுக்கெல்லாம் தாயாக விளங்குகின்ற அம்பிகை ஆதி பராசக்தியை. பொறுங்க பொறுங்க, இப்போ நீங்க கைத்தட்டுற அளவுக்கு நான் பெரிய விஷயம் ஒண்ணும் சொல்லலையே. எதுக்காக இந்த கைத்தட்டல்?
அதாவதுமா, ஆதிபராசக்திங்கிற பேரை நீங்க சொன்ன பாருங்க.
அதுக்காகவா?
ஆமா, ஆதிபராசக்தியா நீங்களே நடிச்சால் பாருங்க, அது ஜனங்கள் மனசுல அப்படியே நின்னுடுத்து போங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அப்படி அன்னையாக விளங்கும் ஆதி பராசக்தி தன் மக்களை காத்திர பல்வேறு உருவங்களில், பல்வேறு நாமாக்களில், பல்வேறு இடங்களில் கோயில் கொண்டு அருளாட்சி புரிந்து வருகின்றாள். அவற்றில் அதி முக்கியமானது அறுபத்தி நான்கு சக்தி பீடங்கள். அந்த சக்தி பீடங்கள் எப்படி வந்து தெரியுமோ? அந்த இடத்துலதான் நம்ம கொஞ்சம் புராணத்தை பார்க்கணும். தட்சன் தட்சன் சொல்றாங்களே, அவன் யார் தெரியுமா?
தாட்சாயணி, தட்சன் உன்னை பெற்றெடுத்த தந்தைதான். ஆனாலும் என்றுமே என்னை விரோதியாகவே எண்ணிக்கொண்டிருக்கிறான்.
எப்படி சொல்கிறீர்கள்?
ஆதி பராசக்தியின் சித்தப்படி எனக்கென்றே அவதரித்த உன்னை அன்றே எனக்கு தர மறுத்தான். இன்று அவன் நடத்தும் யாகத்தின் பெயர் என்ன?
சோமயாகம்.
அந்த யாகம் யாருக்கு உரியது?
தங்களுக்கே உரியது.
அப்படி எனக்கே உரிய யாகத்தை நடத்தும் அவன் என்னை அழைக்கவும் எனக்குரிய அவிர்வாகத்தை கொடுக்கவும் மறுத்து இதர தேவர்களையும் தெய்வங்களையும் அழைத்து யாகத்தை நடத்தும் நோக்கம் என்ன?
அவர்கள் நோக்கம் எப்படியோ இருக்கலாம். ஆனால் அடியாள் அங்கு செல்லும் நோக்கம் என்ன என்பதை தேவரீர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.
என்ன?
தங்களை பரம எதிரியாக பாவிக்கும் என் தந்தையை தங்களின் பரம பக்தனாக மாற்றி அன்பின் என்ற அரிய தத்துவத்தை புரிய வைக்கத்தான் போகிறேன்.
தோற்று விடுவாய்.
தங்களின் அனுகிரகம் இருந்தால் வென்று வருவேன்.
அவனை பொறுத்தவரையில் என் அனுகிரகம் கிடையாது. தட்சனை திருத்தப் போகும் நீ தோல்வி கண்டுதான் திரும்பப் போகிறாய்.
மன்னிக்க வேண்டும். என் தந்தை திருந்தினால் அன்றி நான் திருக்கைலாய் திரும்ப மாட்டேன்.
பெற்ற தந்தையை புறக்கணித்து பேயுடன் ஆடும் பித்தனோடு ஓடினாயே, மீண்டும் நீ இங்கு வரவோ நான் நடத்தும் இந்த யாகத்தை தடுத்து நிறுத்தவோ உனக்கு என்ன உரிமை இருக்கிறது?
இந்த சோமயாகம் யாருக்கு உரியதோ அவருடைய தர்ம பத்தினி நான்.
என் கணவர் அவமதிக்கப்படுவதை என்னால் சகித்துக் கொண்டிருக்க முடியாது.
அது எனக்கும் தெரியுமே. சிவனுக்குரிய இந்த யாகத்தை அவனை அழைக்காமல் நடத்தினால் அவன் வெட்கி தலைகுனிவான். அவனது கேவலமான நிலை கண்டு தேவர்களும் தெய்வங்களும் கைகொட்டி சிரிப்பார்கள். தாட்சாயணி, அதை நீ கண்டு கலங்கி கத்தி கதறி துடிப்பாய். அதை நான் கண்டு ரசிப்பதற்காகத்தானே இந்த யாகம்.
தந்தையே, தட்சணே, மூவர்க்கும் முதல்வனே, முக்கண் மூர்த்தியை, அன்பெனும் பிடிக்குள் அடங்கும் அருட்பெரும் ஜோதியை பணிந்தால் பெருவாழ்வு பெறுவீர்.
அழைக்காதே அப்படி. <laughs> முதல்வனாம் மூர்த்தியாம் அருட்பெரும் ஜோதியாம் தாட்சாயணி, அவன் என்னை பொறுத்தவரையில் விளையன், தடையன், கடையன், மடையன்.
தட்சணே, முடிவாக கேட்கிறேன், என்னோடு திருக்கைலாயம் வந்து எம்பெருமானை யாகத்திற்கு அழைக்கப் போகிறீரா இல்லையா?
<laughs> பசித்தால் புலி கூட புல்லை உண்ணலாம். ஆனால் இந்த தட்சன் தாண்டவமாடும் அந்த ஆண்டியிடம் வரவே மாட்டான். வந்த காரியத்தில் தோல்வியுற்றாய் அல்லவா? துவண்ட மனத்தோடும் இருண்ட முகத்தோடும் திருக்கைலாயம் ஓடு.
தட்சணே, நான் தோற்றுவிட்டால் திரும்பச் செல்வது திருக்கைலாயத்திற்கு அல்ல.
வேறு எங்கு செல்வாய்?
அக்னி சொரூபமான ஆதிபராசக்தியிடமிருந்து தோன்றிய நான் நீர் மூட்டியுள்ள இந்த அக்னி குண்டத்தில் இறங்கி அவளோடு ஐக்கியமாக போகிறேன்.
கங்காதரா, பலத்தின் அதிதேவதையான தங்களது பத்தினி அக்னியில் இரண்டர கலந்து விட்டால் அனைத்து உயிர்களும் சக்தி இழப்பதோடு நீங்களும் நானும் கூட பலமிழந்து பரிதபிக்க நேரிடும். உடனே தடுத்து நிறுத்துங்கள்.
தாட்சாயணி!
இப்படி சிவபெருமான் மகாருத்ர தாண்டவம் ஆடும் காலத்தில் தேவி தாட்சாயணியின் திருமேனி லட்சோப லட்சம் துண்டுகளாக சிதறி இந்த பிரபஞ்சத்தில் பரவி விழுந்தது. அவற்றில் அறுபத்தி நான்கு துண்டுகள் இந்த பாரத மண்ணில் வந்து விழுந்தன. அவைகள்தான் அறுபத்தி நான்கு சக்தி பீடங்கள் என்று புராணங்கள் கூறுகின்றன. அதுல கண் வந்து விழுந்த இடம்தான் சமயபுரம். அதனால தான் அவளுக்கு கண்ணபுரத்தாளுங்கிற காரண பெயரும் ஏற்பட்டது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. அதே கிராமத்துல ஒரு தம்பதியருக்கு மகாகவி காலமேகத்தோட அருளால ஒரு புத்திரன் பிறந்தான். அவன் எப்படி இருந்தான் தெரியுமோ? சிற்பம், சித்திரம், இசை முதலிய எல்லா கலைகளிலும் தேர்ச்சி பெற்று மகா மேதையாக விளங்கினான்.
தினேஷா, உன் தாத்தா வந்திருக்காரா?
தாத்தா என்னடா பாக்குற பையன்? வாடா வாடா
எப்ப தாத்தா வந்தீங்க?
இப்பதான்டா பயல வந்த. ஆமா, ஏண்டா டேய், இங்க இருக்கிற இம்மாஞ்சலியை நீதான் செஞ்சியா?
இது என்னப்பா, நம்ம அம்மன் கோயிலுக்கு பக்கத்துலயே ஒரு சித்திர கூட வச்சிருக்கிறான். அங்கேயும் ஏராளமா இருக்குது.
என்ன அழகு, என்ன அழகு, என்ன லட்சணம்! டே பயலே, ஒன்னொன்னு பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுடா பயலே.
தாத்தா, இந்த கலை நுணுக்கம் எல்லாம் ஆயிரம் கண்ணுடைய சமயபுரத்தம்மா எனக்கு போட்ட பிச்சை தாத்தா.
ஆமாண்டாப்பா, ஆமா. ஏண்டாப்பா இப்படி நல்ல நல்ல சிலையெல்லாம் செஞ்சு வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தா யாருக்கு பிரயோஜனம்? எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போய் நம்ம மகாராஜா கிட்ட காட்டினா
தாத்தா, நம்ம மகாராஜா கலை உள்ளம் படைச்சவர் தான், கலைஞர்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுக்கிறவர் தான். ஆனா அவர் மனைவி விஷயத்துல அவர் நடந்துக்கிற முறை இருக்கே, அதை நினைச்சா என் மனசு கொஞ்சம் வேதனைப்படுது தாத்தா.
என்ன அப்படி?
தாத்தா, மகாராஜாவும் இளைஞர், மகாராணி இளவயசு பொண்ணு. அத்தோட இசை, நாட்டியம், நடனம் எல்லாத்துலயும் சரஸ்வதிக்கு சமானம்னு சொல்றாங்க. அவங்க மத்த எந்த ஆண்கள் கண்ணுலையும் பட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக ஆயுள் கைதி மாதிரி அரண்மனைக்குள்ளேயே அடைச்சு வச்சிருக்காரு. இது நியாயமா தாத்தா?
அடே அடே, அது ராசாவுட்டு சங்கதிடா.
அட போ தாத்தா, மகாராணி அம்மா கோயிலுக்கு வந்தா கூட ஏன் வந்தா என்ன?
மூணாவது.
என்னடா இது? முரட்டு பையன். ஏண்டா டேய், இப்ப நம்ம மகாராஜாவே வந்து கூப்பிட்டு அனுப்பிச்சா நீ போவியா மாட்டியா?
அவரா கூப்பிடுவாரு?
என்ன
எங்க அம்மா சமயபுரத்தா நினைச்சா கூப்பிட வப்பா.
அப்படியே கூப்பிட வச்சா நீ போவியா?
போவே.
எல்லாம் புறப்படுங்க, வெளியே புறப்படுங்க, எல்லாம் எல்லாம் வெளியே வாங்க. மகாராஜா மகாராணியார் கோயிலுக்கு வர்றாங்க, சீக்கிரம் வெளியே போங்க. யோ குறுக்கல, ஏய்யா உமக்கு வேற தனியா சொல்லணுமா? புறப்படையா.
மகாராணியாரே பூஜை பண்ணுவாங்களே, அதுக்கு வேண்டி தெய்வங்கள்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன்.
வச்சிட்டு புறப்படையா. என்னையா அசைறீங்க? சீக்கிரம் போங்க,
வரலாம்.
உன் அழகை வடிப்பதற்கு உருவெடுத்தேன் தாயே, உன் அழகை வடிப்பதற்கு உருவெடுத்தேன் தாயே, அதை என் தென்படாமல் மறைத்து வைத்தாய் நீ. சங்கரனும் பாடி வைத்தான் சௌந்தர்ய லகரி, சங்கரனும் பாடி வைத்தான் சௌந்தர்ய லகரி, அந்த சௌந்தர்ய தேவதை நீ கன்னியாகுமரி. உன் அழகை படிப்பதற்கு உருவெடுத்தேன் தாயே.
ஆதி முதல் அந்தம் வரை அறிந்தவன் இல்லை, உன் அந்தரங்கம் என்னவென்று புரிந்தவன் இல்லை. ஆதி முதல் அந்த வரை அறிந்தவன் இல்லை, உன் அந்தரங்கம் என்னவென்று புரிந்தவன் இல்லை. அழகு எனும் சாகரத்தில் கடைந்தெடுத்த அமுதம், அதில் ஒரு துளிதான் உலகறியும். ஒளித்து வைத்தாய் முழுதும் உன் அழகை வடிப்பதற்கு உருவெடுத்தேன் தாயே. வார்குழலில் கருமை நிறம் கார்முகில் காட்ட, வார்குழலின் கருமை நிறம் கார்முகில் காட்ட, உன் வாயிதழின் இளம் சிவப்பை வான்கதிர்தான் தீட்ட. வார்குழலின் கருமை நிறம் கார்முகில் காட்ட, உன் வாயிதழின் இளம் சிவப்பை வான்கதிர்தான் தீட்ட. விழி மலரின் மென்மை நிறம் குளிர் நிலவில் விளங்க, விழி மலரின் மென்மை நிறம் குளிர் நிலவில் விளங்க, உன் உடல் படைத்த மென்மை எல்லாம் பூவினத்தில் துலங்க. உன் அழகை வடிப்பதற்கு உருவெடுத்தேன் தாயே.